வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனதனன தான தந்த தந்த தனதனன தான தந்த தந்த தனதனன தான தந்த தந்த தனதான. மழையழக பாரமுங்கூலைந்து வரி பரவு நீல முஞ்சி வந்து மதிமுகமும் வேர்வு வந்தரும்ப அணை மீதே. மகுடதன பாரமுங்கூலுங்க மணிகலைகளேற உந்தீரைந்து வசமளியவே பூணர்ந்தணைந்து மகிழ்வாகி. குழைய இதழூரலுண்டழுந்தி குறுகு மொழி வாய் மலர்ந்து கொஞ்ச குமுதபதி போக பொங்கு கங்கை குதிபாயே. குழியிலிழியாவி தங்களொங்கு மதன கலையாக மங்கள் விஞ்சி குமரியர்களோடுழன்று நைந்து விடலாமோ. எழுபடைகள் சூர வஞ்சரஞ்ச இரணகளமாக அன்று சென்று எழு சிகர மாநிலங்குலுங்க விசையூடே. எழுகடலு மேரு உங்கலங்க விழிப்படர்வு தோகை கொண்ட துங்க இயல் மயிலின் மாறு கொண்டமர்ந்த வடிவேலா. பொழுதளவு நீடு குன்று சென்று குறவர் மகள் காலினும் பணிந்து புளிஞரறியாமலுந்தெரிந்து புனமீதே. புதிய மடலேற உந்தோணிந்த அரிய பரிதாபமுந்தணிந்து புளகிதபயோதரம் புணர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.